நத்தத்தில் ஆதார் மையத்தில் ஆதார் பதிவு செய்ய அலைக்கழிப்பு. ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியல். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தாலுகாவில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். ஆதார் அட்டையில் முகவரி மாற்றம், பெயர் திருத்தம், தொலைபேசி எண் பதிவு, புதுப்பித்தல், ஆதார் அட்டை எடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு ஆதார் சேவைகளுக்காக கிராமத்திலிருந்து ஏராளமான பொதுமக்கள் அன்றாடம் நத்தம் நகருக்கு வருகின்றனர். நத்தம் தாலுகா அலுவலகம், யூனியன் அலுவலகம், தலைமை தபால் அலுவலகம், பி எஸ் என் எல் தொலைபேசி அலுவலகம் என நான்கு இடங்களில் மட்டுமே ஆதார் சேவை மையங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த மையங்களில் நாள் ஒன்றுக்கு இருபது நபர்களுக்கு மட்டுமே திருத்தம், புதுப்பித்தல் உள்ளிட்ட பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். தினமும் எண்ணற்ற பொதுமக்கள் புதுப்பித்தல், பிழை திருத்தம், புதிய ஆதார், தொலைபேசி எண் பதிவு செய்து வருகின்றனர். ஒரு நாளைக்கு இருபது டோக்கன்கள் மட்டுமே வழங்கப்படுகிறது. டோக்கன் வாங்குவதற்கு வரிசையில் பல மணி நேரம் காத்து கிடந்து அவதிக்குள்ளாகின்றன. இந்நிலையில் நத்தம் தாலுகா அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் இ சேவை மையத்தில் ஒரு வாரமாக கணினி பிரச்சினை காரணமாக சேவை முடங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் காலை முதல் பெண்கள் கைக்குழந்தையுடன் ஆதார் மையம் முன்பாக காத்து கிடக்கின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் இன்று நத்தம் தாலுகா அலுவலகம் முன்பு திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் துணை தாசில்தார் அண்ணாமலை மற்றும் நத்தம் காவல் ஆய்வாளர் தங்க முனியசாமி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சிறப்பு முகாம் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. சாலை மறியலால் திண்டுக்கல் நத்தம் சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
சார், நாகம்மா என் பேரு. ஒரு வாரமும் நடக்கிறோம். இங்க வந்த உடனே ஒரு கால ஒரு காலண்டு வீட்டுக்கு போக சொல்றாங்க. நான் கோவணாம்பட்டி சாத்தாம்பட்டி கிராமம். ஒரு வாரமும் அலைகிறேன். போர்க்காக போங்க போங்கன்னு சொல்லிடுறாங்க, திருப்பி வர சொல்றாங்க. அப்புறம் வந்து மக்கிய நாள் ஒரு காலன்றாங்க, திருப்பி போக சொல்றாங்க. ஒரு முடியாதவங்க கஞ்சி இல்லாம தண்ணி இல்லாம எத்தனை அஞ்சு மணிக்கு வந்து கோவணாம்பட்டில இருந்து வண்டியும் இல்லை பஸ்ஸும் இல்லை. எங்க ஊர்ல ரோட்டு ஓரம் ரோடு ஓரம்னு பஸ் இல்லாம போச்சு. எத்தனை நாளைக்கு அலையலாம்? ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி எப்படி தூக்கி கொண்டு ஓட்டு போடுற? அது மாதிரி எல்லாத்தையும் மக்களுக்கும் அந்த ஊர்ல கொடுக்கலாம்ல. இல்ல அந்த ஊர்ல கொடுத்தா இப்படி பிரச்சனையா? போய் ரேஷன் கடையில நின்றா ஒரு காலம் வீட்டுக்கு போக சொல்றாங்க. நாங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? எங்களுக்கு எல்லாரும் இங்க வந்தாகணும். அதுவே எங்களுக்கு முடிவு. போதும்.